அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாட வழிபடுகிற வாராகியம் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வசிய மருந்து. புல்லாமணக்கில் வசிய மருந்து ரெடி பண்ணலாம். சுழல்வண்டு, கருவண்டு, இன்னும் பல்வேறு பொருள்களை பயன்படுத்தி நம்ம வசிய மருந்து ரெடி பண்ணலாம். ரொம்ப எளிமையான முறையில் ஒரு வசிய மருந்து ஒன்று இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். இது பெரும்பாலும் மழைக்காலங்களில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான பொருள். கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களுக்கு இது கண்டிப்பாக தெரிய வரும். நெல் சாகுபடி பண்ணக்கூடிய வயல்களில் அது மணல் ஏரியாவாக இருக்கணும். நெல் விளையக்கூடிய மணல் ஏரியா பகுதியில் முதல்ல விதைச்சி அந்த நாற்று நல்லா வளர்ந்து வரும் பொழுது மழை பெஞ்சி அந்த வயல்களில் தண்ணி நிற்கும். அப்போ போன வருடம் மண்ணுக்குள்ள விதையப்பட்ட அந்த கொட்டிக்கிழங்காகப்பட்டது உயிர் பெற்று வேர் வச்சு செடியா மேலே வந்து நீல கலர்ல பூ பூத்துருக்கும். அந்த கிழங்க பாறைன்னு சொல்லுவாங்க, இல்லை கிட்டி கம்புன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நோண்டி மேலே எடுத்துக்கங்க. வெள்ளை கலர்ல நல்லா கிழங்கு வந்து ஒரு பளிங்கு அளவுல இல்லை ஒரு பாக்கு அளவுல நல்லா பெருசா இருக்கும். ஒரு 3 செடி இல்லை ஒரு 4 செடி அந்த பாறையை வச்சு இப்படி நம்புனீங்கன்னா அது மணலோட மேலே வந்துடும். கீழே உள்ள வேறு மேலே உள்ள செடியெல்லாம் சுத்தம் பண்ணி ஒரு 3 கிழங்க நீங்கள் பதப்படுத்துங்க. எப்படி பதப்படுத்தணும்? நிழலில் உலர வைக்கணும். ரொம்ப இப்போ வெயில் கொஞ்சம் கம்மி, அதனால் நிழலில் உலர வச்சு ஒரு இரும்பு சட்டியில் கொஞ்சம் போல் புழுதி மண் போட்டு அதை ஹீட்டு பண்ணி இந்த கிழங்கையும் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. அந்த மணல்லே போட்டு இப்போ உப்புக்கல்ல பட்டாணி வறுக்கிறாங்க இல்லையா, பொரியெல்லாம் அந்த மாதிரி வறுத்து எடுத்து அந்த கிழங்கை பொடி பண்ணி மாதவிடாகிற நேரத்தில் உங்களுடைய அந்த பிறப்புறுப்புன்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு வெள்ளை கலர் துணிகளை இதை ஒரு மூட்டையாக கட்டி முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் வச்சிருந்து அதை தன்னுடைய கணவருக்கு உணவுல கொடுக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் அவர் வசியமாவார்.
இந்த மருந்து எவ்வளோ நாள் வேலை செய்யும்? ஆயுள் காலம் முழுவதும் வேலை செய்யும். இதில் எதுவும் சைடு எஃபெக்ட் இருக்கா? முடி முளைக்கிறதோ பக்க விளைவுகள் வர்றதோ கிடையாது. இது ஒரு சைவ முறை. இதில் இன்னும் ஒரு பொருள் ஒன்று சேர்க்கணும். ஒரு சிறிய காணிக்கையின் பேரில் அந்த பொருளை நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி இலவசமாக ஆலோசனை கேட்குறீங்க. இங்கே இலவசமாக எந்த ஆலோசனையும் கிடையாது, எந்த பரிகாரமும் கிடையாது, எந்த வேலையும் கிடையாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. என்னக்கிட்ட நீங்கள் ஃபோனில் தொடர்பு கொள்ளணுன்னாலோ வாட்ஸ்அப்பில் இதை பற்றின விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா 1001 ரூபாய் நீங்கள் ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம்மு அதை வந்து நீங்கள் சிறிய காணிக்கை செலுத்தி இதனுடைய ஆலோசனையை நீங்கள் பெறலாம். மிக முக்கியமான தகவல் என்னென்னா, இந்த கொட்டிக்கிழங்கு தேவைப்படுறவங்க, இந்த கொட்டிக்கிழங்கு எங்கள் ஊரில் இல்லை, விளையலை, இது எங்களுக்கு வேணும்னு கேட்குறவங்க கீழே இருக்கிற ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரில் ஃபோன் பண்ணி கேட்டு உங்கள் விலாசத்தை அனுப்பும் பட்சத்தில் ஒரு சிறிய காணிக்கையின் பேரில் 3 கிழங்கு கொரியர் பண்ணப்படும். இப்போ எங்கள் ஊரில் நிறையா அதை நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். இன்றைக்கி செடியோடு தான் உங்களுக்கு காட்டணும்னு நான் முடிவோடு வந்தேன். ஆனால் நிறையா தண்ணிகள் இருந்ததுனாலையும் மழையின் காரணமாக வயலில் இறங்கி அதை எடுக்க முடியலை. நாங்கள் முன்னாடியே எடுத்து பதப்படுத்தி கிட்டத்தட்ட நிறைய அளவில் வச்சுருக்கிறோம். தேவைங்கிற நீங்கள் வாங்கி அதை எப்படி பயன்படுத்தணும், எப்போ வைக்கணும், என்னங்கிறதெல்லாம் நான் சொல்லித்தரேன். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியை உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரீகர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.